ஏங்கன்னு உன்ற படிப்பெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சதுங்க அண்ணி. உனி அடுத்தது என்ன வேலைக்கு போறது தான். எனக்கு டீச்சிங் லைன்ல போகணுன்னு தான் இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டில் வேற வேலைக்கு போ வேலைக்கு போங்கிறாங்க. நான் என்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு டீச்சிங் லைன்ல போகலாம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
சரி, நான் ஒரு யோசனை சொல்லட்டா? நம்ம பொள்ளாச்சியில Profenaa Montessori teacher training ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க.
சொல்லுங்க அண்ணி. சரி சரிங்க.
அங்க போனேன் அப்படின்னா உனக்கு கோர்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் ஒண்ணுமே ஒன் இயர் கோர்ஸ் ஒன்று இருக்குது. அதை படிச்சீன்னா நீ டீச்சர் ஆகலாம்.
அப்படிங்களாங்க அண்ணி? சரி சரி சரிங்க. அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி?
பத்தாவது பன்னெண்டாவது டிகிரி முடிச்சிருந்தாலும் போதும். ஆமா, அதை முடிச்சுட்டு அங்கேயே வந்து உனக்கு என்ன பண்றாங்கன்னா இன்டர்ன்ஷிப் போட்டு கொடுக்குறாங்க.
அப்படிங்களாங்க அண்ணி? சரி சரி சரிங்க.
அது எதுக்குன்னா நீ வெளியில டீச்சரா போறதுக்கு இங்கேயே ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி.
ஓ, ட்ரைனிங் அங்கேயே கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே.
ஆமா, அந்த ஆறு மாசம் ஒரு வருஷம் கோர்ஸ் முடிச்சுட்டே அப்படின்னா பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி கொடுத்துட்றாங்க சாமி உனக்கு.
ம். அப்படிங்களா?
ஆமா
ஆ, நம்மளுக்கு தோதா போச்சு. ஆ,
ஆமா. சரி, நீ என்ன பண்ணலான்னு இருக்கிற?
சரி பார்க்கலாங்க. அதையவே டிகிரி முடிச்சிருந்தா ஓகே.
ம்.
நான் தான் டிகிரி முடிச்சிருக்கோம்னாச்சு, அதை பார்த்துக்கலாம்.
ஆ. ம்.
அது பொள்ளாச்சியில தான் இருக்குதோ?
ஆமா, பொள்ளாச்சியில இருக்குது. உன்ற சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி வீக்கெண்ட் பேட்சும் இருக்குது, ஆன்லைன் காலேஜும் இருக்குது, ஈவினிங் காலேஜும் இருக்குது.
சரி சரி. ம். அப்படி அப்படிங்களா?
ஆமா, உன்ற சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி நீ படிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. நான் வேலைக்கு போயிட்டே படிக்கணும்.
அதுதான் சாமி, ஈவினிங் காலேஜும் இருக்குதுல்ல.
ம். ஈவினிங் போய்க்கலாம்.
ஆமா, ஆன்லைன்லயே எடுத்து கொடுத்துருவாங்க.
ஈவினிங்லேயே ஆன்லைன் கிடைக்காதா?
ஆமாடா.
ஆ, சரி சரி சரி.
ஆமா.
நம்மளுக்கு எல்லாம் தோதா தான் இருக்குது.
ஆ.
அப்புறம் ஆறு மாதம் ஒரு மாசத்துலயே கோர்ஸ் முடிஞ்சிருங்கிறீங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க?
ம். கொடுத்துருவாங்க சாமி.
ம்.
கவர்மெண்ட் சர்டிபிகேட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட்டும் கொடுப்பாங்க. ஆ, இன்னொன்னு என்னன்னா வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில்ங்கிற இன்டர்நேஷனல் சர்டிபிகேட்டும் கொடுப்பாங்க.
அப்படிங்களா? ம். ஓ,
அது எதுக்குன்னா நீ வெளிநாட்டுக்கே போறீங்கனாலும் அங்க போய் நீ டீச்சர் வேலைக்கு ட்ரை பண்ணலாம்.
அப்படிங்களா? சரி சரி சரி, ஓகே தானுங்க அண்ணி எனக்கு.
ஆமா.
ஆனா எப்படி போய் அட்மிஷன் போறது, என்ன பண்றது, யாரை போய் என்கொயரி பண்றது, எங்க போறது?
இந்தா சாமி, இதுல அவங்களோட விவரம் எல்லாம் இருக்குது. போன் நம்பரும் கொடுத்துக்கிறாங்க.
அப்படிங்களா? சரி சரி. ஆ ஆ.
இதை போய் எடுத்து போய் அப்பாட்ட சொல்லி இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளு. சரியா?
சரி சரி சரிங்க அண்ணி.
எல்லா விவரத்தையும் சொல்லுவாங்க.
ஓ சரி சரிங்க.
சரியா?
சரி, நம்ம ப்ரொஃபீனால ஜாயின் பண்ற டீச்சர் ஆகிற அண்ணி.
ம். ம்.
சரி, ரொம்ப நன்றி வந்ததுக்கு. வந்து ஒரு நல்ல நியூஸை எனக்கு கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, வரட்டுமாங்க அண்ணி?
சரி சாமி.
Let's start to grab your success as a Montessori teacher with Profenaa Montessori Teacher Training College. Thank you.